பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadigarl சீனிவாசன் விஸ்வநாதன். கார்த்திகை முதல் நாள் ஐயப்பன் விசேஷம் மாலை அணிந்து அன்று முதல் 48 நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து திருமலைக்கு செல்லும், சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இன்று மாலையிட்டு எல்லாம் வல்ல ஐயப்பனை தரிசிக்க கிளம்பும் மாலையிடும் நாள் இன்று முதல் நாள் கார்த்திகை 1ஆம் தேதி அன்று. கார்த்திகை 1ஆம் தேதி சிறப்பு தரிசனமாக கச்சாலீஸ்வரர் கோயிலில் உள்ள ஐயப்பன் கோயிலில் உங்களுக்காக நான் இப்பொழுது இங்கு பார்த்து கொண்டிருப்பது சன்னிதானம் கச்சாலீஸ்வரர் கோயில் அரண்மனைக்காரர் திரு ஜார்ஜ் டவுனில் உள்ள ஐயப்பன் கோயிலில் இருந்து உங்களுக்காக நான் ஐயப்ப தரிசனத்தை கார்த்திகை 1ஆம் தேதி மாலையிடும் பக்தர்களுக்கும் மாலையிடாத பக்தர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகை 1 மக்களுக்காக ஐயப்பன் தரிசனம் தெளிவாக இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த கார்த்திகை 1ஆம் நாள் என் வாழ்விலும் மறக்க முடியாத நாள். ஒவ்வொரு வருடமும் சபரிமலைக்கு சென்று நான் வழிபடுவேன். ஐயப்பன் என் வாழ்வில் சிறக்க செய்ததற்கு மிகவும் நன்றி கூறி இந்த வருடம் என்னால் போக முடியவில்லை என்பதாலும் உங்களுக்காக இந்த சிறப்பு தரிசனத்தை உங்களுக்கு அரிய தரிசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஐயப்ப சுவாமியே அருள் செய்யப்பா சுவாமியே, ஐயப்ப சுவாமியே, வெற்றி தருணம் சபரிமலைக்கு விரதம் இருந்தால் மோட்சம் கிட்டும், ஐயப்பன் அருளும் கிட்டும். ஐயப்ப சுவாமியே அருள் செய்யப்பா சுவாமியே, ஐயப்ப சுவாமியே அருள் செய்யப்பா சுவாமியே. சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா, வில்லாதி வீரனையே சரணமையப்பா, வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஐயப்பன் முழு தரிசனத்தை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயப்பன் அருள் உங்கள் வாழ்வில் சிறக்க வேண்டும் என்பதற்காக muruganadigarl சீனிவாசன் சொன்னேன். வணக்கம்.
என்னப்பா சொல்லி இது மாதிரி திட்டிகிட்டே வர? இந்தாங்க, அங்கேயே வைங்க, கொடுங்க.